தீர்த்த திருவிழாவில் நடைபெற்ற சுவாரஸ்யமான விஷயங்களை உள்ளடக்கியதாக இந்த காணொளி வந்திருக்கும்.
அதே யுத்த காலத்திலே காலை 4 மணிக்கு தேரெடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு.
இன்றைய காலத்திலும் இப்படி ஒரு செயல்பாடு நடப்பது மிகவும் பாராட்டக்கூடிய. 30 லிட்டர் பால் வந்து இதில் வந்து கொதிக்க கொதிக்க இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குற இடம் வந்து கோயிலில் வந்து தீர்த்த மண்டபம். இந்த தீர்த்த மண்டபத்தில் வந்து இந்த தீர்த்தமானது இடம்பெற உள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பின்னமான பொருட்கள் வந்து சுவாமிக்காக வந்து வார்ப்பதற்காக அபிஷேகம் செய்வதற்காக வந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. அதை நாங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த தீர்த்தம் ஆடுற இந்த இடம் வந்து தாமரை போன்ற அமைப்பில் வந்து செய்யப்பட்டிருக்கு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக அழகான ஜானைகள் உடையதாக சுத்த வேறு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி என்ன மாதிரி பொருட்கள் இருக்குன்ற பார்த்தோம்னா இளநீ இதில் வரவழைக்கப்பட்டிருக்குது.
தம்பி அப்படியே பேசுங்க போடுறான்.
எவ்வளோ இளநீ வந்தது?
இளநீ வந்து 1008.
1008 இளநீ. 1008 இளநீ வந்து கொண்டு வரப்பட்டு அந்த அபிஷேகத்துக்காக வந்து தயார் செய்யப்படுகிறது. அதை தான் பார்க்குறோம். இதில் வந்து நிறைய வந்து வெட்டப்பட்டு தயார் நிலையில் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ ஒவ்வொன்றும் வந்து வெட்டி அபிஷேகத்துக்காக வந்து தயார் செய்கிறாங்க. என்ன நிறைய பொருட்கள் வந்து வேறு இருக்கிறதையும் வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இதில் எல்லா வகையான அந்த பழங்கள் காணப்படுகின்றது. ஆரஞ்சு இருக்குது, அதே மாதிரி மாம்பழம், வாழைப்பழம், கரும்பு, அப்படி எல்லா வகையான பழங்களும் இதில் காணப்படுது.
நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் பெருமான் இருப்பதை வந்து நாங்கள் பார்க்கலாம். தீர்த்தமாடுப்பதற்கு வந்து ஆரம்பமாக இந்த சுவாமிகள் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். எல்லா சுவாமிகளும் வந்து 5 சுவாமியும் லக்ஷ்மி, அதே மாதிரி கிருஷ்ணர், விநாயகர் பெருமான், அதே மாதிரி சிவன், உமாதேவி, முருகன் ஆகிய எல்லா கடவுளும் வந்து மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா அழகாக முழுக்க முழுக்க நகைகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
விநாயகர் பெருமான் தீர்த்தமாடுவதற்காக வந்து வருகின்ற அந்த காட்சியை பார்க்கலாம்.
சுவாமியானது தீர்த்தம் ஆடுறதுக்கு வந்து அந்த இருப்பிடத்துக்கு வந்து அடைந்து விட்டது. அடைந்த பின்னர் வந்து எவ்வாறு அந்த தீர்த்தம் ஆடப்பட போகிறது என்பதை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து தீர்த்தம் ஆட போயினோம். அதில் என்ன மாதிரியான பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் இடம்பெறுகின்றன என்பதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அபிஷேகத்துக்கான பொருட்களை வந்து நாங்கள் பார்க்கலாம். இது பெரிய ஒரு கவச குண்டல மாதிரி அதுலேருந்து நீரானது வந்து வாக்கப்படுகிறது. அதே மாதிரி பூஜைக்கு தேவையான சகல அபிஷேக பொருட்களும் வந்து காணப்படுகிறது. எல்லா வகையான பழங்களும் வந்து காணப்படுது. பன்னீர், எல்லா வகையான பழங்கள், திராட்சை, மாம்பழம் அப்படி எல்லாமே காணப்படுது. பிலாப்பழத்தால் வந்து அபிஷேகம் செய்கிற அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். இதில் இருந்து எல்லா வகையான பழங்களும் வந்து எடுத்து கொடுக்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தோம்னா மாதுளம் பழம், மாதுளம் பழத்தால் அபிஷேகம் செய்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். மாதுளம் பழத்தால் வந்து அபிஷேகம் செய்ய போகிறாங்க. அதுக்கு முதல் விளாம்பழத்தால் வந்து அபிஷேகம் செய்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். பிலாப்பழத்தாலும் விளாம்பழத்தாலும் அபிஷேகம் நடைபெற்று அவ்வாறு அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் அப்படி பழங்களால் வந்து அபிஷேகம் செய்ய பாருங்கள். மாதுளம் பழத்தால் வந்து மாதுளம் பழத்தை வந்து அபிஷேகம் செய்கிற அந்த காட்சியை வந்து பார்க்கலாம்.
மாதுளம் பழத்தை உடைக்கப்பட்டு அதை பற்றி வந்து செஞ்சுறாங்க. மிக பெரும் பழம் வாகனங்களில் இதுவும் உண்டு. 1993ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 14ஆம் தேதி இந்த வாகனமானது செய்யப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இடவு வாகனம். வேறெங்கும் இதே அளவு பெரிய அளவு இடவு வாகனத்தை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அவ்வளோ ஒரு உண்மைத்தன்மையோடையும் அவ்வளோ ஒரு அழகாகவும் வந்து இந்த இடவு வாகனம் அது வடிக்கப்பட்டது. இந்த வாகனம் தான் எப்போவுமே வந்து தீர்த்த திருவிழாவுக்கு வந்து விநாயகர் பெருமான் வந்து ஊர்வலம் பெறுவதற்காக வந்து வருகின்ற ஒரு வாகனமாகத்தான் வந்து காணப்படுது. அவ்வளோ ஒரு அழகான வாகனம், அவ்வளோ ஒரு பழமையும் தொன்மையும் உடைய வாகனமாக இது காணப்படுது. அதாவது வந்து இந்த விநாயகர் ஆலயத்தின் பழம்பெரும் தொண்டர்களில் ஒருவராக காணப்படுற நிறைய வருடங்களாக வந்து விநாயகர் பெருமானுக்கு தொண்டாற்றிய வண்ணம் உள்ள இவரிடம் இந்த கோயிலுடைய தொன்மை பற்றியும் இந்த தீர்த்த திருவிழாவின் மகிமை பற்றியும் நாங்கள் கலந்துரையாடலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தீர்த்த திருவிழா பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். எவ்வளவு தொன்மையானது இந்த கோயிலாக சம்பந்தமான விஷயங்கள்?
எங்களுடைய ஆலயத்தை பொறுத்தளவிலே நாங்கள் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது எல்லா திருவிழாக்களையும் விட இந்த தீர்த்த திருவிழா தான் கொஞ்சம் விசேஷமானது. அதாவது இரவிரவாக நிகழ்ச்சிகள் நடந்து தீர்த்தம் நடந்த இந்த எப்போ இந்த ஆலயத்தில் தீர்த்த திருவிழா ஆரம்பித்ததோ அன்றிருந்து மாலையில் தான் நிறைய ஆலயங்களில் காலையில் அநேகமான யாழ்ப்பாணத்தில் ஆலயங்களில் காலையில் தீர்த்தம் நடக்கும். ஆனால் இந்த எங்கள் ஆலயத்தை பொறுத்தளவிலே மாலையில் தான் எங்களுடைய ஆலயத்தில் தீர்த்தம் நடக்கும். அந்த தீர்த்தத்தை பார்த்த பின்பு தான் எல்லோரும் தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து உணவு வீட்டவே உணவு உண்பார்கள். அதன் பின் வந்துதான் கொடியிறக்கம் நிகழும்.
அவ்வளோ பழமையான அது கனகாலமாக இவ்வாறான செயல்பாடு தான் தொடர்ச்சியாக வந்து
ஆமாம் ஆமாம். நாங்கள் சிறிய சிறிய பையன் நாங்கள் சின்ன பார்க்கும் பொழுதிலிருந்தே மாலையில் தான் அந்த ஆலயத்திலே தீர்த்தம் நடைபெற்று கொண்டு வருகிறது.
யுத்த காலங்களில் என்ன மாதிரி மாலையில் நடைபெற்றதா தீர்த்தம், இல்லாட்டி அந்த நேரங்களில் எவ்வாறு அந்த தீர்த்தமானது நடைபெற்றது?
யுத்த காலத்தில் ஒரு இரண்டு முறை காலையில் நடைபெற்றது. ஏன்னா தவிர்க்க முடியாத காரணத்தால் காலையில் நடைபெற்றது. அதே போல் அந்த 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 அதே யுத்த காலத்திலே காலை 4 மணிக்கு தேரெடுத்த அனுபவம் எனக்கு இருக்குது.
இருக்கு.
4 மணிக்கு தேரெடுத்து நாங்கள் 5, 5:30க்கு நாங்கள் கோயிலை பூட்டிவிட்டு எல்லோரும் நாங்கள் வீட்டை போயிட்டோம். அதாவது நாகக்குடியில் ஒரு சின்ன சம்பவம். நாகக்குடியிலே அப்ரோ விமானம் வந்து பறக்க முடியாது, எல்லாம் பண்ணிட்டு இரவு இரவாக கேலி சுற்றுற மாதிரி. அப்போ ஒன்றும் செய்யாத நாங்கள் இரவாக காய்ச்சி போட்டு 4 மணிக்கு தேர் இழுத்து 5 மணிக்கு 5:30க்கு சுவாமி உள்ளே போய் நாங்கள் பூட்டி போட்டு போன ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்தில் தான் தீர்த்தமும் காலையில் நடைபெற்றது.
காலையில் அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் பக்தர்கள் வந்து அந்த தீர்த்த திருவிழாவை கொண்டாடினார்கள்.
கொண்டாடினாங்க. அதே போல் கொரோனா காலத்திலையும் நாங்கள் மேலே கொரோனா காலத்திலேயும் நாங்கள் திருவிழாவை 5 மணிக்கு சுவாமி தேரில் ஏறி 5:30க்கு தேர் வாசலுக்கு வந்து 6 மணிக்கு கோயில் கதவை பூட்டி போட்டு எல்லோரும் நாங்கள் எங்கள் பாட்டை போன சம்பவம் இருக்குது.
இவ்வாலயத்தில் வந்து நான் பார்த்துருக்கிறேன். பொதுவாக நானும் இந்த ஊர் தானே, நான் சின்ன வயதிலேருந்து பார்த்துருக்கிறேன். எந்த ஒரு பேரமான வாகனமாக இருந்தாலும் சகடையில் வந்து இழுக்கிறதே இல்லை. எவ்வளோ பெரிய பேரமாக இருந்தாலும் தோள்களில் தான் வந்து சுமக்கிறது. உதாரணமாக அந்த கூட வந்து ஏரியுள்ள ஆட்கள் என்று பார்த்தா கூட inuvil இருக்கிற ஆட்களுக்கு ஏன்னா இடங்களில் இருந்தாலும் inuvil இருக்கிற அநேகமான எல்லோருக்கும் வந்து ஏரி இருக்கும். எல்லாருமே வந்து எல்லா கோயிலுக்கும் போய் சுவாமியாவதும் பழக்கம். அது சம்மந்தமாக உங்களுடைய ஒரு அனுபவ பயிர்வங்களோட கலந்து சொல்ல முடியுமா?
ஆம், என்னென்றால் இவங்களுடைய ஆலயத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட எனக்கு 20 வயது இருக்கும் பொழுது நாங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் இந்த எல்லோரும் எந்த பெரிய வாகனம் இருந்தாலும் காவோன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து நாங்கள் எல்லா இளைஞரும் ஒத்துழைத்து எல்லாம் சேர்ந்து முதல் முதல் நாங்கள் மூன்றாம், அதாவது நான் நினைக்கிறேன் நான் நண்பன் ஸ்ரீமான், அமரர் ஸ்ரீமான், துறை கனடாவில் இருக்கிற துறை போன்றாக்கெல்லாம் சேர்ந்து 89ஆம் ஆண்டாக நினைக்கிறோம். முதலாவதாக இந்த மூன்றாம் திருவிழா முத்துச்சப்பரத்தை தோல்லை காவினாங்கள். எந்தவித காவாங்கோ ஒன்றுமே போடவில்லை. 50 நிமிடங்கள் வீதியிலே தோளிலே ரெண்டு முத்துச்சப்பரம், அதன் பின் அடுத்த நாள் அன்னச்சப்பரம். அப்படி நாங்கள் அதே போல் தீர்த்த திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 5 சுவாமியும் எல்லோருடைய அடியோடைய தோளிலே தான் வரும். மறுபடியும் எதுவும் காவரண்டு இல்லை. அந்த காலத்தில் இருந்த இந்த துவக்கமே நாங்கள் இதை காவி கொண்டு வாரோம். எல்லா அடியாக விருப்பமும் அது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்தால் எல்லோரும் தங்களை மறந்து பிள்ளையாரோட ஒன்றிணைந்து அதை காவக்கூடியா இருக்கும். ஆக வருடத்திலே ஒரே ஒரு நாள் தான் எங்கள் ஆலயத்தில் உள்ள சகடைக்கு வேலை, அதாவது சூரம்பர் மகளா அந்த எங்களுடைய கேமசூர சங்காரத்தின் போதுதான் சகடை சுவாமியை காவி கொண்டு வரும். ஏன்னா நாங்கள் சூரங்காவத்தனம் மற்றபடி எல்லாம் அடியோடைய தோளிலே தான் எந்த பெரிய வாகனம் வேண்டான, எந்த பெரிய சப்பரம் வேண்டான, முத்துச்சப்பரமாக இருக்கலாம், தோளிலே தான் சுவாமி மெது மெதுவாக வீதி வரும் வருவார்.
மற்ற இன்றைய காலகட்டத்தில் வந்து அநேகமாக எல்லா இடங்களுமே வந்து தூக்குறன்றது வந்து குறைஞ்சு கொண்டு. இன்றைய காலத்திலும் இப்படி ஒரு செயல்பாடு நடப்பது மிகவும் பாராட்டக்கூடிய சிறப்புக்கூடியவர். நன்றி. அடியவர்களுக்கு வந்து டீ கொடுக்குற அந்த ஒரு காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். எல்லா அடியர்களும் வந்து அந்த வாங்கி அருந்துகின்றார்கள். பால் டீ வந்து கொடுத்து கொள்கிறாங்க பாருங்க.
50 லிட்டரில் வந்து பால் வந்து காய்ச்சப்பட்டு லண்டன் நெஸ்கஃபேல வந்து கரைக்கப்படுதா. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 50 லிட்டர் பால் வந்து இதில் வந்து கொதிக்க கொதிக்க இருக்குது. இந்த பால் டீ தான் வந்து அடியவர்களுக்காக வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. நெஸ்கஃபே வந்து உடைக்கப்படுது. எங்கேருந்து வந்து லண்டன்லையோ? லண்டன்லேருந்து.
தீர்த்தமாடி முடிகிற நிலைமைக்கு வந்துள்ளது. எல்லா விதமான அபிஷேகங்களும் வந்து முடிவடைந்துள்ளது. இனி வந்து சுவாமி வீதி உலா வருகின்ற அந்த காட்சி நடைபெறும். எல்லா வகையான பிரசாதங்களும் வந்து படைக்கப்பட்டுள்ளது. விநாயகர் பெருமானுக்குரிய பிரசாதங்கள் எல்லாமே வந்து திறக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்குறோம். வந்த பக்த அடியார்கள் எல்லோருக்குமே வந்து தீர்த்தம் வந்து தெளிக்கப்பட்டு அருந்துவதற்கு வந்து கொடுக்கப்படுகின்றது. எல்லோருமே வந்து முன்மரமாக அந்த செயல்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு ஒரு சாமியாக வந்து தூக்கப்படும். பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருக்கும்.
சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.